தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மரித்த சிறுமி உயிர் பிழைத்த அதிசயம். மரித்த சிறுமி உயிர் பிழைத்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜெபக்கூட தலைவன் தன்னுடைய ஒரே மகள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் மருத்துவரை கொண்டு சிகிச்சை அளித்தான். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். அவர் இயேசுவை அணுகி, தன்னுடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாள், நீர் வந்து ஜெபித்தால் நலம் பெறுவாள், உயிர் பிழைப்பாள் என்று கூறினான். அப்பொழுது அந்த ஜெபக்கூட தலைவனை நோக்கி வந்தவர்கள், உம்முடைய மகள் இறந்து விட்டாள் என்று கூறினார். ஏன் போதகரை தொந்தரவு செய்கின்றீர் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது இயேசு இதனை கேட்டு மனம் கலங்கி அந்த ஜெபக்கூட தலைவனை நோக்கி, கலங்காதே, உன்னுடைய மகள் உயிர் பிழைப்பாள், விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று கூறி மூன்று சீடர்களை மட்டும் அழைத்து கொண்டு அந்த ஜெபக்கூட தலைவன் வீட்டிற்கு சென்றார். அந்த வீட்டில் அழுகையும் கண்ணீருமாக இருந்தது. இயேசு அந்த வீட்டில் அவர்களை கடிந்து கொண்டு அந்த சிறுமியை கிடத்தி கிடத்தியிருந்த இடத்திற்கு சென்றார். சென்றவர் தலிதா கூமி என்றார். அதாவது சிறு பெண்ணே எழுந்திரு என்று அதன் அர்த்தமாகும். சிறுமியின் கையை பிடித்து தூக்கினார். சிறுமி எழுந்து உட்கார்ந்தாள். சிறுமி உயிர் பிழைத்தாள். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு கூறிய ஒரே ஒரு வார்த்தை விசுவாசம் உள்ளவனாய் இரு என்பதுதான். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்து போகலாம், முடிவுரை எழுதப்படலாம், ஆனால் விசுவாசத்தை மட்டும் இழக்கக்கூடாது. விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். மரித்த சிறுமியை உயிர்ப்பித்த ஆண்டவர் உங்களுக்கும் வல்ல செயல்கள் செய்ய வல்லவர். கடன் பிரச்சனைகளிலிருந்து, பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து, திருமணம் ஆகாத பிரச்சனைகளிலிருந்து, குழந்தை இல்லாத பிரச்சனைகளிலிருந்து, நோய் பிரச்சனைகளிலிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பார். விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள்.